யாருக்கு சிக்கார பலனா சதுர்படி பலனா யாருக்கு சிக்கார பலனா கணக்குறவல்லிக்காக உனக்கு காட்டில் வந்த மரமாக நின்றாய். யாருக்கு? ஓ நண்பா, கணக்குறவல்லிக்காக உனக்கு காட்டில் வந்த மரமாக நின்றாய். இங்கே வந்தாரு பள்ளிமனே பலனா சதுர்படி வல்லனா சிக்கார பலனா யாருக்கு?
ஐயா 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 ஐயா
ஏனா ஏண்டாப்பா ஏண்டாப்பா
ஐயோ அப்பா, வந்து சப்புங்கடாப்பா.
தப்புறா?
பணத்தை அடி வாங்கிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஏன்டாப்பாவா?
அதானே ஓடி ஓடி வந்த வானா.
ஐயா ஐயா ஐயா,
ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சு?
யார் பார்த்தாலும்
அவர் தானே பெரிய மகாராஜா.
என்னது
மகாராஜாவு.
ராஜாவா?
ஆமா ராஜா.
ஏன்டா எத்தனை ஞாபகம் பார்த்துட்டேன், என்ன ராஜாவுங்கிற
என்ன ஆப்பு பார்த்துருக்குற? அட மகாராஜானா அரசர்.
அப்படின்னா இவன் அரசரவனா?
ஆமா அரச மன்னர்.
எங்க மண்ணாள்றவனா?
மன்னர் மன்னர்.
சத்தம் போடாதீங்க. ஆமா, இந்த எந்த இருந்தாலும் எந்த ஊரு?
இவரு எலிமேட்டுக்காரரு.
ஓய், அப்படியா?
எலிமேட்டுக்காரரு. ஆமா.
அப்படின்னா அது எங்க இருக்குது?
அத திருச்செங்கோட்டத்துக்கு அந்த பக்கம் இருக்குது.
ஆஹா,
ஆமா
எந்த ஊருக்காரன் எங்க இருந்து வந்து எங்க ஊர்ல என்ன மிரட்டுறான்?
ஆமா ஆமா ஆமா.
ஏய்,
ஏய்,
ஜாக்கிரதையா இருக்கு சொல்லு.
ஜாக்கிரதை.
ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான், இவன் என்ன பண்ணி போடுவான்,
ஆ, பண்ணி போடுவியா குட்டி போடுவியா?
நீ என்ன பண்ணிடுவான் அப்படி மிரட்டிட்டு போறான்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
தம்பி, நான் பார்க்கறது தான் இப்படி.
ஆ, பார்க்கறதுக்கு எப்படி?
நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
ஏ, சாமானத்தில் விடாம சாணி கொலையிலேயே விட்டுட்ட.
அட சாமானியப்பட்ட ஆள் இல்லப்பா.
ஆ ஆ ஆ
ஆ, அந்த காலத்திலேயே
அந்த காலத்துலேயே ஈ ஈ கால் சூப்பா?
ஈக்கால் சூப்பு.
ஆ, அப்புறம்
நீ ஆட்டுக்கால் கோழிக்கால் நண்டுக்கால் சூப்பு குடிச்சிருப்ப.
ஆமாம் ஆமாம்.
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
சரி. ஆ, ஈ கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்டு. எறும்பல்ல, ஏ நெப்பு கட்ட கூதி, எறும்பு என்னைக்கு முட்டை போட்டான்.
எறும்பு எறும்பு. ஏ, எறும்பு தான்டா சொல்கிறேன்.
அந்த எறும்பு, ஆ எறும்பு முட்ரோஸ்ட்டு, கொசுவு குருமா.
ஆ, எறும்பு. ஆ ஆ, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, குருமா, கொசு குருமா.
ஆ, இதை மூணு திண்டு பட்டம் பகல் நட்டு நட்டு ரோட்டில் கட்டெரும்பை கட்டி போட்டு வந்துச்சுவன்.
ஆ ஆ, ஆமாம் ஆமாம். ரொம்ப பலசா ஏட்டா கட்டெரும்பை கட்டி போட்டு வந்துச்சாலு. அப்படியாப்பட்ட ஆளு.
மொய்யால என்னை வந்து மிரட்டிட்டு போகிறான்.
ஏய், அவர் வந்தா நீ தாங்க மாட்ட ஜாக்கிரத.
ஆ, ஓய், என்னது?
அவர் வந்தா நீ தாங்க மாட்ட ஜாக்கிரத.
யாரு அவனா?
அவரு. ஆமா.
தம்பி, நான் ஒரே கையில் அஞ்சு பேர் சமாளிப்பேன்.
ஏய், ஆ, ஆமாம் ஆமாம். ஆ சரி.
கையில் துடு. ஆ ரைட்.
ஆ சரி.
ரெண்டு கை சேர்த்தா
ஒரு கையில் அஞ்சு பேர், ரெண்டு கை சேர்த்தா பத்து பேர்.
பரது பத்து தானா?
ஒரு இருபது பேர்.
எடை எடுப்பட்டவனே இருபது தானா?
ஒரு முப்பது பேர்.
அட முடிச்ச வைக்கும் போல மாதிரி முப்பது தானா?
ஒரு நாற்பது பேர்.
அட நாதிரி பெண் நாற்பதா?
ஒரு ஐம்பது பேர்.
ஐயோ பெண் ஐம்பதா?
ஏ, என்னடா எத்தனை பேர் தான் சமாளிப்ப? ரெண்டு கை சேர்த்தா.
ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறவன், ரெண்டு கை சேர்த்தா
ஆ, ரெண்டு கை சேர்த்தா
ஒரு ஆளை சமாளிப்பேன்னு நம்ம தெரியல.
ஆடி
அடி அடி குரு நல்லா இருக்கு.
வாய்ப்பே கிடையாது. ஏய், இப்படி என்கிட்ட பேசுற மாதிரி அகராதியெல்லாம் கூட பேசக்கூடாது.
உள்ள ஓடி போயிட்டான்.
ஏ, வர்றாரு வர்றா வர்றான்டா.
ஏ வர சொல்றா பார்க்கலாம். எங்க ஆளை காணா?
ஏய், இங்க என்ன ஆளை காணானே கொட்டாய் பார்த்துட்டு இருக்கிறேன்.
வந்த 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 மறுபடியும் வர்றான்.
அது என்ன அங்க நிக்கிறாரு?
எங்க?
அதான் அங்கானே.
அப்படியா?
ஆ, இங்க எதுக்கு வந்த?
சரி போயிட்டு வா.
மகாராஜா,
யாரங்கே?
போங்க.
ஏங்க
ஏய் யாரப்பா நீ?
ஏங்க ஓய், நான் தாங்க பின்னால் மந்திரி.
பின்னால் மந்திரியா?
ஆமாங்க.
நீ எனக்கு தேவையில்லை.
ஆ ஆ ஆ
என்னுடைய மந்திரி, என்னுடைய முன்னாள் மந்திரி, நான் அடிக்கின்ற அடிகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து விட்டான்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
அதனாலே அது சீக்கிரமாக சென்று நான் அழைத்தேன் என்று சீக்கிரமாக அழைத்து.
ஏய், அவரு கூப்பிடுறாருண்ணா, அவரு கூப்பிடுறாரு.
ஏண்டா எவன் என்ன மயிறு கூப்பிடுறான்?
அதானா
ஒரு வேலை இருக்க.
சாமி?
ஏய், யார் அவன் இருக்கும்?
என்ன மயிறு கூப்பிடுற?
கோய்தா கோய்தா
நான் என்ன மயிருக்குன்னா அடிக்கிறாருண்ணா.
அப்படியே கேட்ட?
நீ தானே கேட்ட?
ஏ பைத்தியக்காரா, என்ன மயிறு கூப்பிடுறான்னு உங்ககிட்ட தான்டா சொன்னேன்.
இது முதல்ல சொல்ல மாட்டியா?
அங்கே போய் சொல்ல சொன்னா
சரி, கூட்டிகிட்டு வர ஓடு, வாங்க முடியல என்னால்.
முடியாது, முக்கியமான வேலை இருக்குது.
ஏ என்ன வேலை?
ஆ அப்படி கேட்டு போய் அதே அதை போய் சொல்லிவிடு.
ஆ சொல்லி போடுறேன்.
உங்கள் அவர்கிட்ட போய் சொல்லு.
எப்படி?
உங்கள் மந்திரி எங்கன்னு கேட்டால், உங்கள் மந்திரிங்க பனை மரத்தை ஒட்டாங்கையில் வேரோட கையில் பிடுங்கி, என்னத்த ஆ ஒட்டாங்கையில் ஒரே கையில் பனை மரத்தை வேரோட கையில் பிடுங்கி அடி நொண்டி கிள்ளிட்டு நடு பனை மரத்தில் பல்லு விளக்குற வரத்த டைம்னு சொல்லி.
ஆ ஆ புடுங்கி பணமரத்தை ஆ ஒரே கையில் புடுங்கி ஆ இதான் வர்ற
போனவனை இன்னும் காணவில்லை, என்ன செய்ய?
ராஜா, இதோ வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
ஏய், எங்கடா என்னுடைய மந்திரி?
ஏங்க போன வேகத்தில் ஒட்டாங்கையில்
ஆ
அக்கா அமைதியா இருக்கா?
Silence please.
வண்டியில் இருக்குது.
ஏய்
ஏங்க போன வேகத்தில் ஒட்டாங்கையில் பனை மரத்தை வேகமாக பிடுங்கி அடி தலை கிள்ளி இருந்துட்டு கிள்ளி அடிஞ்சிட்டு நடந்துட்டே இருந்தா எப்படிங்க வாய் வரும்?
ஆ சரி. ஆ ஆ ஏய், டக்கு டக்குன்னு சொல்லணும்டா.
டக்கு டக்குன்னா.
பாடாங்க.
ஏங்க பனை மரத்தை பிடுங்கி அடி தலை கிள்ளி எறிஞ்சிட்டு நடு பனை மரத்தில் பல்லு வளர்க்குறா வரத்துக்கு டைம் இல்லை.
ஆ ஆ சரி. அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னுடைய மந்திரி அல்லவா? எனக்கு இருக்கக்கூடிய பலம் அவனுக்கும் இருக்கும்.
ஆ ஆமாங்க, ரெண்டு பேர்த்துக்கு ஒரே பழங்களா?
என்ன பலம்?
இல்லைங்க, பழம் பழம்.
பழம் பச்சை பழம்.
ஏய், அதனாலே சீக்கிரமாக பனைமரத்திலே பல்லை விலக்கி விட்டு வந்து என்னை பார்க்க சொல்.
போய் போயிட்டு போயிட்டு வந்து பேசிக்கிறீங்க. ஆ ஆ சரிண்ணா. ஆ சரிங்க. அண்ணா பல்லு வளைக்கிட்டியா?
இன்னும் பாபு அண்ணன் அவர்கள் எனக்காக பத்து ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ சரி.
பாபு அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழு சார்பாக, என் சார்பாக நன்றி, வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம். பல்லு வளைக்கிட்டியா?
ஆ ஏன்னா பனை மரத்தில் பல்லுகள்லாம் கை கால் வேணாமா, அதனால கிழக்கு மழை பேசி மேய்க்கிறத தண்ணி வந்து
பாப்பலாம். ஆமாண்ணா. ஆ ஓங்க அப்பனா காது கிழிஞ்சிட்டு போயிடும்.
யா
கிழக்கு மழை வந்தா மேகப்படியா தண்ணி வரும்.
ஏ அது எப்படியோ பள்ளம் கண்டு வாழ சுற்றிட்டு உனக்குறேனா, நீ கொலை முன்ன சொல்றது போய் சொல்லு.
சரி சொல்லு.
கிழக்கு மழை பேசி மேய்க்கிற தண்ணி வந்து வடக வாணியத்தில் தண்ணி வந்து தெற்கு கோணியத்தில் ஒரு காலில் தேக்கிட்டு காவிரி ஆற்றுல கை கால் கழுவிட்டு மூஞ்சி வந்து மேட்டூர் நடந்து போயிட்டு வரது டைம்னு சொல்லி.
ஏங்க பல்லு வழங்கினாரு இல்லைங்க, கை கால் சுத்தம் செய்யறதுக்கு கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து.
ஏய், ஆ ஆ ஆ ஆ ஏன்னா கிழக்க மழை பெஞ்சா
ஆ ஆ அதான் அங்கே நிற்கிறேங்க.
ஆடா அந்த பக்கம்.
ஆ அங்கே வந்து அடிப்பீங்க.
ஏய், கிழக்க மழை பெஞ்சா எப்படா மேற்கிருந்து தண்ணி வரும்?
ஆ ஆ அது எப்படியோ வந்து குழாய் முடிட்டு கேள்றா அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியே சொன்ன. Coffee tea coffee tea coffee முன்னி.
ஏய், அங்க போக கூடாது. சரி.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியத்துல தெக்க கோணையத்துல ஒரு கால் தேக்கி கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டாருங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஓஹோ, அப்படியா?
மூஞ்சி கழுவி தண்ணி பத்துல மேட்டூர் டேமுக்கு போறாருங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓ, மேட்டூர் டேம் பக்கம். அப்படியா? சரி, கை காலெல்லாம் சுத்தம் செய்து விட்டு சீக்கிரமாக என்னை வந்து பார்க்க சொல்.
ஆ ஆ ஆ சரிங்க.
வேகமாக போயிட்டு வாடா. டேய்
ஆ இது கட்டின்னு நடக்க முடியலைங்க. கை கால் எல்லாம் கழுவிட்டு இல்லை பாப்பலாம்.
ஏ பைத்தியக்காரா, பனை மரத்துல பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சிகளை சாப்பிட வேணாமா?
வயிற்றுக்கு சோறு திங்கிற
பின்ன உன்னால பீத்திம்பனா?
சரிண்ணா சொல்லுண்ணா.
அதனால சாப்பிடணும்.
ஆ ஆ அண்ணா அண்ணா யானை அழியாதுண்ணா.
கொட்டைக்காட்டில் போய் வாழை எடுத்துட்டு வந்து
நீ கொட்டைக்காடு ஏதியா வாழையில
என்னது கொட்டைக்காட்டு தாண்டி தாண்டா வாழைத்தோப்பு இருக்குது.
அந்தாண்டா.
ஆ கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு வாழை எடுத்துட்டு வந்து இலையை திளி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நெல்லஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு அமைஞ்சது பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிற வரது டைமில்.
ஆ சரி. அம்மா உன்னை பெத்து இருக்குமா என்னதான் பண்ணு.
வாமா, சீக்கிரமா ஓடியா.
ஆ வரேங்க வரேங்க வரேங்க.
ஏய், என்னடா சொன்ன?
ஏங்க சொன்னாருங்க. தெரியலங்க மறந்து.
ஏய்,
என்னண்ணா சொன்னேன்?
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு போய் வாழையில இருந்து இலையை தெளி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நெல்லஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு அமைஞ்சு வந்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறேன் வரது டைமில்.
ஆ
ஏ டீ குடி, டீ குடிச்சிட்டு அப்புறம் வசந்த்.
இந்த போனா
ஆ ரொம்ப நன்றிண்ணா.
ஏங்க ஆ பசி எடுத்துக்கிதுங்க.
ஏ ஏ
பசி எடுக்குது. கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்புங்க.
ஏ சொல்றா டக்குனு.
வாழைத்தோப்புல போய் இலை இலைய எடுத்துட்டு வந்து இலை மேலே ஆறு உட்காந்து ஆட்டு கொள்ளைய வச்சு குழம்பு வச்சு பொண்ணு அரைச்சி போட்டு சோறாக்கு அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டுங்க.
ஆ சரி, குழம்பு வச்சு சோறாக்கி ஏன்னா நாய்க்கு வச்சுட்டுன்னு சொல்லி கையை எங்கடா காமிக்கிற?
நாய் அந்த பக்கம் போயிடுச்சுங்க.
ஓஹோ.
நாய்க்கு வச்சுட்டுங்க.
ஏ
மூணு நாள் கம்மங்கூழ் வாங்கி கராச்சி குடிக்கிறாரு. வரத்துக்கு டைம் இல்லையாம்மா.
ஏண்டா கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொன்னி அரிசி போட்டு சோறாக்கி அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுத்து பழைய கஞ்சிய பக்கத்து வீட்டில் கடை வாங்கி குடிக்கிறானே, சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
ஆ ஆ சோறாக்கி நாய்க்கு வச்சுட்டு ஆ ஆ ஆ என்ன என்ன ஆகும்? ஏன்னா சூடுத்தோடு தின்னா என்ன ஆகும்?
ஆ சுனில் சூடு பிடிச்சிங்கடா.
ஏங்க சூடுத்தோடு தின்னா நுனியில் சூடு பிடிக்குமாம்மா?
அப்படியா?
ஆமாங்க.
அவனுக்கு பிடிக்குது, உனக்கு பிடிக்கிறதுக்குள்ள சீக்கிரமா சீக்கிரமா.
ஆ பிடிக்கிறதுக்கு அண்ணா சோத்த தின்னையா என்ன தின்னுட்டு வானா போலாம்.
அடே சோறு தின்ட்டு வரலாம் தான் பார்த்தேன்.
ஆ
அதாவது கொஞ்ச நேரம் சாப்பிட ஒன்றும் மதிமயக்கமாக இருந்தது.
ஆ ஆ அப்படியே நாத்த புடுங்கி இருக்குமே.
சரி படுத்திருந்து போகலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பீய போட்டு படுத்திருந்தேன். ஏ சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
சரி, யார் மேல
எதுக்குன்னு எனக்கு ஒரு நினைப்படுத்துச்சு. எனக்கு சேலத்தில் ஒரு ஸ்டெப்னி கூத்தியா இருக்கிறா.
ஊத்தியா உனக்கு?
எனக்கு
ஆனா போய் சேர்ந்துடாதண்ணா.
சேலத்தில் ஒரு ஸ்டெப்னி கூத்தியா இருக்கிறா, அவள் பேர் சிந்தாமணி.
ஆ ஆ சிந்தாமணி.
அவளை பார்த்தாகணும்.
ஆ எப்படி எப்படி போற?
அவளை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டேன். எப்படி போகிறேன்? பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சதுறது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
லேட் ஆகும். ஃப்ளைட்டில். ஆ சரி. பெட்ரோலு ஊற்றணும். ஆ ஆ சீக்கிரமாகணும்.
ஆமாம், அது லேட் ஆகும். அதனால் கூத்தியில் போய் சீக்கிரம் பார்க்கணும். எப்படி பார்க்குறேன்?
எப்படி?
நான் சொல்கிறது அப்படியே போய் சொல்லு.
ஆ முடிஞ்சா சொல்லிடுறேன்.
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு,
ஊத்தியா வீட்டுக்கு சீக்கிரம் போகிறதுக்கு. சரி.
பெடல் இல்லாத அந்த சைக்கிளை தோல் மேலே செருப்பெடுத்து தலை மேலே வச்சுட்டு கொடையெடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோவல் போட்டு சட்டை இடுப்பு கட்டிட்டு வேட்டி மேலே போட்டு சேலம் சிந்தாமணி கூத்தியா தாஜி வீட்டுக்கு போட்டி நடந்து நடந்து போட்டு தான் வரது டைமில்
ஆ ஏங்க ஏங்க சாப்பிட்டாரு இல்லைங்க?
நண்பா. ஆ
சாப்பிட்டோன்னே என்னடா சொன்னாரு?
ஏய்
இருங்க இருங்க வரேன். என்ன சாப்பிட்டோன்னே என்னாச்சு உனக்கு?
கூத்தியா
ஆ கூத்தியா அது வேற மறந்து தொலைஞ்சாரு. ஏங்க சாப்பிட்டாரு.
ஆ
சாப்பிட்டோன்னா படுத்து இருந்தாருங்க.
சரி.
திடுக்குன்னு நினைப்பத்துக்குச்சு சேலத்துல ஒரு கூத்தியா இருக்குதாமாங்க.
ஆ யாருக்கு? அவனுக்கா?
ஆமாங்க, உங்களுக்கு இருக்கிற மாதிரி தாங்க
ஏய்
கூத்தியா இருக்குதாமாங்க.
சரி.
அந்த கூத்தியா பார்க்கறதுக்கு பஸ்ஸில் காரில் ட்ரெயின்லலாம் போனால் லேட் ஆகுங்க.
ஆ சரி.
சீக்கிரமாக போகணும்.
ஓ சீக்கிரமா?
ஆமாம்.
எப்படி?
எப்படி தெரியுங்களா?
ஆ
பெடல் எல்லாம் சைக்கிளுங்க.
கடல் இல்லாத சைக்கிள்.
ஆமாங்க, பெடல் எல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு அவர் சொன்ன மாதிரியே சொல்கிறேங்க.
சரி. ஆ அவரு அவன் சொன்ன மாதிரியே சொல்லு சொல்லு.
ஒன்று கூட திக்க மாட்டேன். சொல்லிட்டீங்களா?
ஆ எடுத்து
பெடல் எல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு சைக்கிள் தூக்கி தோல் மேலே செருப்பு காலில் மாட்டிக்கிட்டு ஏழு மூணு.
ஏன்னா நான் என்ன தானே ஓமன பண்ண ஓமன பண்ண நான் அதே அந்த வேலையை பண்ண வந்துருக்கு.
ஆனால் நீ படபடன்னு சொன்னா நானும் சொல்லிட்டேன். எப்படி? ஆ ஏங்க கூத்தியா வீட்டுக்கு போயிட்டானுங்க.
ஓஹோ, கூத்தியா பார்க்க போயிட்டா.
ஆமாங்க.
அதுக்கேண்டா சுத்தி வேலை சொல்ற? சரி கூத்தியா பார்த்துட்டு சீக்கிரமா, நேரம் ஆயிட்டு இருக்குது எனக்கு, நிறைய வேலை இருக்குது அவனுக்கு, அதனால சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ சரி.
பயப்படாத, அரிக்க மாட்டா.
ஏன் அங்கே போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஏன் பைத்தியங்கான முடிச்சுக்கிச்சா?
ஏன்
ஏன் கீழே படுத்துட்டு மேலே கடலை போட்டுக்கினீங்க?
ஏன் கூத்தியாட்டும் எப்படியோ படுப்பேன். உங்கள் பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து படுத்தேன்.
சரி நான் எப்படியோ படுத்து வரலாம்.
ரொம்ப நாள் பார்க்க ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து ரெண்டு பேரும் பார்த்துக்கும்போது ஆசை அதிகமாக மோகம் ஊற்றி போய் எனக்கு முகர ஜன்னி இழுக்குது வரமான்னு சொல்லிட்டு.
ஏங்க டீ குடிக்காதீங்க.
ஓய் ஏடா?
நானே குடிக்கலன்னு நீங்கள் குடிக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ஏன் என்ன என்ன காரணம்?
ஏங்க கூத்தியா வீட்டுக்கு போனோன்னே கீழே படுத்துட்டு மேலே கடலை போட்டுக்கிட்டாங்க. அவங்க கூத்தியா தானே போகிறோம், உங்க கூத்தியாடே போகிறோம் அப்படின்னு என்னை கேட்டாருங்க.
ஏய் எனக்கு கூத்தியா இருக்குதா இல்லையோ, என்ன அவமான. டேய்
யாருக்குங்க தெரியும் நான் உங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறது?
ஏய் வாடங்க வாடங்க, பயப்படாதடா.
கூத்தியா இருக்குதுங்க.
ஆ
அந்த கூத்தியா பார்க்கறது என்னடா மறந்துட்டேன். என்னடா சொன்னேன்?
ஏய்
என்ன சொன்ன?
அதை சொல்ல
எப்படி சொன்ன?
என்ன சொன்ன?
எதுவுமே புரியல.
கீழே ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே கட்டில் போட்டுக்கிட்டோம்.
அமைதி அமைதி.
சரிண்ணா அதுதான். ஏங்க கீழே படுத்துட்டு மேலே கட்டை போட்டுக்கிறாங்க.
ஆ சரி, வந்துட்டானு.
அவன் வராத கள்ள புருஷன் வந்துட்டானே. ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கும் போது ஆசை அதிகமாகி முகம் முத்தி போய் உங்கள் மந்திரிக்கு முகம் ஜன்னி பிடிச்சி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாங்க ஜன்னி.
என்ன, என்னுடைய மந்திரிக்கு ஜன்னி பிடித்து விட்டதா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னுடைய மந்திரி அல்லவா?
ஆ மருந்து போடணும்.
உடனடியா அவன் கண்ணுக்கு மருந்து போடணும். சீக்கிரமா தூக்கிட்டு போகணும், ஓடு.
ஆ தூக்கிட்டேன் அண்ணா. கண்ணுக்கு மருந்து போடுறாராமா.
இப்படியெல்லாம் சொன்னால் கூப்பிட்டு கூப்பிட்டு தான் இருப்பான்.
ஆ
இப்போ நீ போய் சொல்கிறது தான் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான், என்னையும் தொலைவ மாட்டான்.
ஆ அண்ணா அப்படியே ஒன்று சொல்லணும், சொல்லிட்டு போய் படுத்துக்க.
ஆ தலை தலையாக அடிச்சுட்டு ஐயோ அம்மான்னு கத்திட்டு நெஞ்சு நெஞ்சே குஞ்சு குஞ்சு அடிச்சுட்டு போ. நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு லவ லவான்னு கத்திக்கிட்டு போ.
ஆ ஆ
ஏன்டா என்னன்னு கேட்பான். இருந்து போகிறதுக்குள்ள மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி போ.
போய் தொலையிட்டோம். ஆ சரி.
அப்புறம் என்ன பண்ணுவான்?
எப்படிப்பட்ட ஐயோ அம்மாண்ணா?
ஐயோ அவன் லவ லவான்னு கத்திக்கிட்டு.
ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ.
ஏய் ஏண்டா இப்படி போனா அவன் நம்புவானா?
ஏண்ணா நீ தானே ஐயோ அம்மா லவ லவ
பதட்டமா பதறிக்கிட்டு போனா ஒரே பயப்படுற மாதிரி. ஆ
பதறிட்டா போற மாதிரி. ஐயோ அம்மா.
ஏய் ஏய் ஏய், ஐயா என்னடா ஆச்சு? அந்தாலும் பாவி டீ குடிக்கிறதும் கெடுதல்.
ஏங்க இங்கிருந்து போறதுக்குள்ள போறதுக்குள்ள உங்க பொண்ணான மந்திரிங்க செத்தே போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ என்ன, என்னுடைய ஆசையுள்ள அன்புள்ள மந்திரி இறந்து விட்டானா?
செத்தே போயிட்டாங்க.
என்னுடைய அருமை நண்பர் அல்லவா?
அவனே செத்து போயிட்டான்.
சரி
நீங்க எப்பங்க எப்பங்க போய் பாப்பீங்க?
ஏண்டா,
லோட்டு லோட்டுன்னு அடிச்சுட்டு.
சரி, என்னதான் இருந்தாலும் என்னுடைய மந்திரி அல்லவா?
ஆ ஆ ஆ
நம்ம நாட்டில் வச்சுதான் அவனுக்கு அடக்கம் பண்ணும்.
ஆ
சீக்கிரமா பணத்தை தூக்கிட்டு வைப்போம்.
போனோம் படி போனத்தை கேட்குறாரு.
ம்
இந்த வக்கால பணத்தை என்ன பண்ணுவான்?
ஏதோ சுத்தி பாருன்னு நினைக்கிறேன்.
இருந்து போகிறதுக்குள்ள இந்த ஊருக்காரங்களும் சேர்ந்து அனாதை பொண்ணு ஆற்றுல சுட்டுவிட்டான்னு சொல்லி
ஏங்க ஆத்துல சுட்டு போட்டாங்க.
ஆ சுட்ட இடத்துல சாமான் இருக்கு, சீக்கிரம் அள்ளிட்டு வா, ஓடு.
சாம்பல் தண்ணி அடிச்சு போச்சுங்க.
அது மழை பெய்ய தண்ணி அடிச்சுட்டு போயிருச்சு.
ஏ அந்த இடத்துல அருகுமுள் முளைச்சிருக்க, தூக்கிட்டு வா சீக்கிரம்.
அருகம்புல்லு குதிரைக்கு எடுத்து போட்டாங்க.
அது குதிரை எடுத்து போட்டாங்க.
குதிரை கொண்டாட சீக்கிரம்.
குதிரை கொண்டாடா, பேசி போயிடுச்சுடா,
குதிரை ஊட்டி ரேஸுக்கு போயிடுச்சு.
ரேசு கூட்டு போனவன் கொண்டா,
கொண்டாடா, போயிட்டாண்டா,
அவன் கொரோனாக்கு வந்து ஜிஹெச்
வைத்தியம் பார்த்து டாக்டர் கூட்டிட்டு வா.
கொண்டாடா,
டாக்டருக்கு எய்ட்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லி.
ஏய்ச்சி வந்துச்சுடா.
ஏய் வாங்க அடங்க. ஏண்டா கோமாளி செத்து எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆ கோமாளி செத்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுங்க.
அரை மணி நேரம் ஆகுதுல்ல?
ஆமாங்க.
இவ்வளவு நேரம் நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பட்டார் பட்டார் யாரா பதில் சொன்னது?
ஆ ஆ ம் கோமாளி தாங்க.